Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாங்கள் ஒரு சின்ன அவுட்டிங் போயிருந்தோம். போய் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். என்ன பண்ணோம் என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இவ வழக்கமாக welcome to குட்டி குக்கிங் தனின்னு தானே சொல்லுவா, இன்றைக்கி அதை சொல்லலையே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இனிமேல் நம்ம சேனல் பேர் குட்டி குக்கிங் கிடையாது, நான் பேரை மாற்றிட்டேன்.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா?
புரியுது, இப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியுது. பட் இருந்தாலும் ஏதாவது ஒன்றை மாற்றியாவது நம்ம சேனலை ஏதாவது ரீச் பண்ண வைக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த ஒரு முடிவை எடுத்து பேரை மாற்றிருக்கேன். என்ன பேர் அப்படின்னா, ஆமாம், நம்மளோட சேனலோட பேர் இனிமே இன்றைக்கி என்ன ஸ்பெஷல். ஏன் இந்த பேர் அப்படின்னா, குட்டி குக்கிங் அப்படின்னு சொல்லி பேரை வச்சுட்டு அதில் நான் ப்ளவுஸ் டிசைன் போடுறேன்,
சமையல் பண்ணுறேன், அப்புறம் வீட்டுக்குள்ளே எலி பூந்துருச்சு பாம்பு பூந்துருச்சுன்னு அதை ஒரு வீடியோவாக போடுறேன், அப்புறம் குழந்தைங்களாம் சேட்டை பண்ணுறதெல்லாம் போடுறேன், அன்பாக்சிங் வீடியோ. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் எலி வந்துருச்சு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, புதுசாக ஃபோன் வாங்கியிருக்கோம், அதை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, சைக்கிள் வாங்கியிருக்கோம், அதை பற்றி போட போகிறோம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சரி சரி, நான் ரொம்ப லென்த்தாக பேசிட்டேன், போதும், வீடியோக்குள்ளே போகலாமா? ஹாய், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி அவுட்டிங் கிளம்பியாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த காரில் ஏறி உட்காந்து நாங்கள் வெளியில் கிளம்பியிருக்கோம். எங்கே போகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லி அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
என்னைய ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
வழியெல்லாம் சரியான டிராஃபிக். விளையாடிட்டு இருந்த குழந்தைங்கெல்லாம் தூங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
20 minutes later.
ஒரு வழியாக நாம் அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
பாருங்க இங்க பாரு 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 பாரு.
எஸ், ப்ரூக்ஃபீல்ட்ஸுக்கு தான் வந்திருக்கோம். செம்ம ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படி போயிட்டுருக்கோம். போகலாம்.
சொல்லு, ஹாய் சொல்லு. தையு ஹாய் சொல்லு. அலிஃபா ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. அவ்வளவுதான். கை காட்டி ஹாய் சொல்லுங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
யாருன்னு தெரியல, அவரா ஹாய் சொல்லிட்டு போறாரு. யாருன்னு தெரியல. தெரிஞ்சிருச்சாரு. ஏய், நம்ம கடைசியா ஸ்னோ ஃபேண்டசிக்கு வந்துட்டோம்.
எஸ், நான் ஆசைப்பட்ட ஸ்னோ ஃபேண்டசி அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து பனி பிரதேசத்துக்கு போன மாதிரி ஒரு செட் பண்ணியிருக்காங்களாமா. உள்ளே போனோன்னே டிவியில் டெமோ காமிச்சு ஒரு அண்ணாவும் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் விலாவரியாக சொல்லிடுறாரு நமக்கு. நம்ம டிக்கெட் எடுத்து முடிச்சுட்டு இனி உள்ளே போகணும். டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 550 ரூபாய் சொன்னாங்க.
5 minutes later.
டேய், ஏன்டா அப்படி முழிக்கிற?
இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போனதுமே நான் உங்கள் கையில் ஒரு பேகை கொடுத்துருவாங்க. பேகை கொடுத்துட்டு ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் போட்டுருங்க அதில் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாஸ்க் வந்து நீங்கள் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படி அசால்ட்டாக சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரூக்ஃபீல்ட் ஸ்கூலில் என்ட்ராகணும் அப்படின்னாலே வேக்சின் போட்டிருக்கணும். வேக்சின் போடாமல் போனீங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. அந்த ஸ்லிப் மெசேஜை காட்டணும், காட்டினா தான் உள்ளே விடுவாங்க. அதனால் மாஸ்க் போடுறது அவ்வளோவா கண்டிஷன் பண்ணலை அவங்க.
இது என்ன சாக்ஸா? கால்ல போடுற சாக்ஸா? சாரிங்க. ஏய் சாதின்மா, இங்க வந்து உட்காரு, போடலாம் எல்லாம்.
உள்ளே வந்து செம்மையாக குளிருமாமா. அதனால் வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அவங்களே ஷூஸு, க்ளவுஸு, ஜர்க்கின்னு, அப்புறம் அவ்வளோதான். அந்த ஜர்க்கின்லேயே வந்து மேலே தலைக்கு போடுற குல்லாவும் இருக்குது, அதுவும் சேர்த்து எல்லாம் போட்டு சேஃப்டியாக நம்ம கிளம்புனக்கப்புறம் தான் அந்த கேட்டையே ஓப்பன் பண்ணி விடுறாங்க. அப்புறம் தான் நம்ம உள்ளே போகவே முடியும். அதெல்லாம் போட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்புனோம். கிளம்புனக்கப்புறம் தான் டோர் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாம்
ஆலிஃபா, ஆலிஃபா குதி ஜாலியா?
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஏன் ஆலிஃபா சிரிக்க மாட்டேங்கிற?
டைம் இல்ல.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு ஆலிஃபா. ஹாய் தையோ, ஹாய் சொல்லு.
இப்படி வாங்க.
ஆ போறேன்.
உள்ளே போக போகிறோம். உள்ளே போகும்போதே வந்து அந்த ஜிலு ஜிலுன்னு காற்று, பனிக்காற்று அப்படியே மூஞ்சியில் அடிச்சது. செம்மையாக இருந்தது. இதுக்குள்ளே வந்து நான் வந்து நார்மலாகவே வீடியோ எடுக்கும்போதே நான் அப்படியே பேசிகிட்டே தான் இருந்தேன். ஆனால் வந்து ஏன் இதெல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா, உள்ளே வந்து பாட்டு ஓடிட்டே இருந்தது. அந்த பாட்டோடு நான் வந்து வீடியோ போட்டேன்னா எனக்கு வந்து காப்பிரைட் கிளைம் வந்துடும். அதனால் நான் வந்து அதெல்லாம் மியூட் பண்ணிட்டேன் நான் வந்து இப்போ. அதனால் வீடியோவை அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போகிற மாதிரி நான் வந்து எடிட் பண்ணியிருக்கேன். என்ஜாய் பண்ணுங்கள்.
உள்ளேயே ஒரு காஃபி ஷாப் இருந்தது. அது வந்து செம்ம குளிர், அதனால நமக்கே ஏதாவது ஒன்று சூடாக குடிக்கணும்னு சொல்லி தோன்ற அளவுக்கு குளிர் வச்சுருக்காங்க. அதனால் உள்ளே வந்து டீ, காஃபி, சூப்பு அதெல்லாம் இருந்தது சூடாக. நம்ம வந்து உள்ளே பில் பே பண்ணி தனியாக பே பண்ணி அதை வந்து வாங்கிக்கலாம், டீ கடையில் சாப்பிட்ற மாதிரி. அவங்க வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குள்ளே ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் விளையாட கிளம்பிட்டோம். சூப்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம். அந்த அண்ணா எடுத்து டேபிள் மேலே வச்சு அந்த டேபிள்லேருந்து எழுந்திரிச்சு வந்து இங்கே உட்கார்றதுக்குள்ளார வந்து சூப் ஆறி போயிடுது. அவ்வளோ குளிராக இருக்குது உள்ளுக்குள்ளார.
இந்த பசங்கள்லாம் யார், இவங்களும் உங்கள் கூட வந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க விளையாடிட்டு இருந்த விதம் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் நான் அதையும் சேர்த்து வீடியோ எடுத்துட்டேன். அதாங்க விளையாடி முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் விளையாடிருப்போம்னு சொல்லி நினைக்கிறேன் நான். அதுக்குள்ளே எனக்கு காலெல்லாம் வலி விரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு உள்ளுக்குள்ளே வந்து குளிர். ஷூ போட்டிருந்தாலுமே ஷூக்குள்ளே வந்து அந்த பனிக்கட்டி போய் செம்மையாக விரைக்க ஆரம்பிச்சிருச்சு. கையெல்லாம் க்ளவுஸ் போட்டிருந்தா ஃபோனை வந்து யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லி நான் ஒரு கையில் வந்து க்ளவுஸை கழட்டிட்டேன். அதுவே வந்து ஒரு 5 மினிட்ஸுக்கு மேலே என்னால் வெளியில் கையை வைக்க முடியல. அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. குளிராகவும் விரைச்சி போயிடுது. கை எப்படி பிடிச்சிக்குது, அது கொஞ்ச நேரம் க்ளவுஸ்குள்ளே போட்டு சூடு பண்ணாதான் அது வந்து சரியாகுது. வெளியே வந்த உடனே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹீட்ரு மாதிரி வச்சுருக்காங்க. இதோ இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதில் வந்து குழந்தைங்க கை கால் நம்மளோட கை காலும் காட்டிக்கலாம். நாங்கள் வந்து எங்களுதெல்லாம் காட்டல, கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுச்சு. குழந்தைங்க தான் ரொம்ப பாவம் அழுகவே ஆரம்பிச்சிட்டா ஆலிஃபாலாம். அவளோட கையெல்லாம் காமிச்சு, அந்த தையீபோட கையெல்லாம் காமிச்சு கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வெளியில் கிளம்புனோம்.
என்னடி பண்ற அவனை போட்டு?
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலை.
இதெல்லாம் முடிச்ச அடுத்தது எங்கே போவோம்? நீங்கள் நினைக்கிற மாதிரி அதே இடத்துக்கு தான் சாப்பிட்றதுக்கு கிளம்பி வந்தாச்சு. அப்புறம் பசிக்கும்ல, சாப்பிடணும்ல.
அப்போ
கேஎஃப்சி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து பீஸா ஹட்லேருந்து அது கொஞ்சம் அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு க்யூவில் நின்று வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆச்சு. ஆனால் வாங்கிட்டு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாம் காலிங்க. அவ்வளோதான், நம்மளோட டூர் vlog முடிஞ்சுது. நம்ம வந்து திரும்ப காரில் ஏறி உட்காந்து வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.